ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இரவு நேரத்தில் வந்து ஃபைனலாக ஒரு தீனி கொடுப்போம். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நேப்பியர் வெரைட்டியில் தான் ஏதாவது ஒன்று கொடுப்போம். ஒன்று குட்டை நேப்பியராக இருக்கும் அல்லது சூப்பர் நேப்பியர், ரெண்டில் ஏதாவது ஒரு நேப்பியர் வெரைட்டி கொடுப்போம். எந்த அளவுக்கு கொடுப்போம்னு பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து கட் பண்ணி போடுறது வந்து ஒரு பத்து ஆடுகளுக்கு மட்டும்தான் கட் பண்ணி போடுவோம். மற்ற கிடாய்கள், குறால் அந்த மாதிரி உள்ளதுக்கு ஃபுல்லாக கட்டி விட்ருவோம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பத்து ஆடுகளுக்கு இதில் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பேரல் அளவுக்கு கூட்டி எல்லாம் பார்த்தோம்னா ஒரு நாலு பேரல் வரும். இந்த நாலு பேரல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பத்து ஆடுகளுக்கு ஈக்குவலாக போட்டுருவோம். அது பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து நேப்பியர் கொடுக்குறோம் ஆடுகளுக்கு. அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு பேரல் அளவுக்கு அந்த டப்பாட்டை வந்து நம்ம எட்டு டப்பா அளவுக்கு நம்ம வந்து ஆடுகளுக்கு பசுந்தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போதுமானு கேட்டிங்கன்னா இது நம்ம கொடுக்குற அளவு வந்து கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா நம்ம வந்து பசுந்தீவனங்கள் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அடர் தீவனத்தை வந்து டோட்டலாகவே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிருவோம். நம்ம வந்து அடர் தீவனம் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தீவனம் அதிகமாக இருக்க காரணத்தினால நம்ம அடர் தீவனத்தை கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆடுகளுக்கு ஒரு பேரலை வந்து ஒரு டப்பா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கிலோன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நமக்கு வந்து ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எழுபது கிலோ தீவனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த பத்து ஆடுகளுக்கு மட்டும் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது ஒரு ஆட்டோட சராசரி அளவு வந்து மூணு டு அஞ்சு கிலோ. நம்ம அதை விட எக்ஸஸாக ரெண்டு கிலோ அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது ஆடுகளுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஆயிக்கிறது. ஆடுகளும் நல்ல முறையில் தீனி எடுக்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்குது.